அனைவருக்கும் வணக்கம். அண்ட் மிஷன் படம் பிளாக் பஸ்டராக என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ பொங்கலுக்கு வந்து என்னுடைய ரெண்டு ஆக்ஷன் படங்கள் வருது. ரெண்டு படமும் பிளாக் பஸ்டர் ஆகணும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு என்னுடைய ஹோம் டைரக்டர், நான் ஆல்மோஸ்ட் அவரோட பத்து படம் வேலை செஞ்சுட்டேன். என் ரெண்டாவது படத்துலேருந்து என்னுடைய எல்லா பிக்கெஸ்ட் ஹிட்ஸும் விஜயோட தான். ஆஹ் எல்லாமே லைக் பூக்கள் பூக்குமா இருக்கட்டும், all the greatest songs or the best songs have been from Vijay and me. And இதில் என்ன முத்துக்குமார் சார் ஒண்டி மிஸ் பண்ணுறோம் இந்த காம்பினேஷனில். பட் தொடர்ந்து நானும் விஜய் வேலை செஞ்சுட்ருக்கோம். ஸோ இந்த படம் பெரிய பிளாக் பஸ்டர் ஆகணும். அருண் விஜய் சார் கூட மூணு படம் இப்போ தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். அவருக்கு யானை வந்து பெரிய ஹிட்டு, நல்ல ஷேர் பண்ணுச்சு. So I'm very happy. First time அவர் கூட சேரும்போதே அவருடைய ஹையஸ்ட் கலெக்ஷன் படத்தில் நான் இருந்தேன்றது ரொம்ப சந்தோஷம். திருப்பி மிஷன், திருப்பி பாலா சார் படம் அஹ், தொடர்ந்து வேலை செய்கிறோம். அப்புறம் லைக்கா அவங்களோட நான் வந்து எனக்குன்னு ஒரு பேர் இருக்க ஒரு படம் நான் நடித்து ஒர்க் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்ணுறேன். தமிழ்குமரன் சார் கூட பாலா சார் படத்தில் ந நடிச்சிருந்தேன் சேர்ந்து. So best wishes to Lyca and such a good production, Shirdi Sai production வந்து they been very kind to me. So இந்த படம் எல்லாருடைய எஃபர்ட்டுக்கு, சில்வா மாஸ்டர் எஃபர்ட்டுக்கு, ஆண்டனி சார் எல்லாருக்குமே இது வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகணும் ஐ நான் நான் வேண்டிக்கிறேன். பொங்கல் வந்து இந்த ரெண்டு படமும் பெரிய ஹிட் ஆகணும். Thank you, thank you.
Okay, போதும் போதும் போதும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எல் அர்ஜுனன்.
ப்ராம்ப்டிங்.
நான் மிஷன் படத்தில் அருண் விஜய் அங்கிளோட டாட்டராக பண்ணியிருக்கேன்.
ஆ, எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்? ஒர்க் பண்ணது ஸ்ட்ரிக்டா இருந்தாரா?
எல் விஜய் சார் டைரக்டிங். அவங்க என்னை அவங்களோட பொண்ணு மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. அருண் விஜய் அங்கிள் ஃபைட்டிங் பண்ணும்போது பார்த்து ஃபைட்டிங் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருக்கா? இருக்குன்னா என்ன கேளுங்க.
உங்ககிட்ட என்ன டவுட் கேட்பாங்க அவங்க? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? இருக்கா? ஆ, சொல்லுங்க.
நான் தான் தம்பியோட பயமா சண்டை போடுவேனே.
ஆ.
இயல், ஏதாவது டவுட் இருந்தால் ஒன்று கேட்கணுமா? ஆ? இயல் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க படத்தில். அந்த பாண்டிங், படமே வந்து அந்த எமோஷன் எங்களுக்குள்ள அந்த பாண்டிங் தான். அதை வந்து விஜய் சார் அற்புதமாக பண்ணியிருக்காரு. அண்ட் I was, ஏன்னா எவ்வளோ நைட் ஷூட்ஸ் இந்த படத்தில் போயிருக்கோம்னு எங்களுக்கு தெரியும். அண்ட் குழந்தையா இருந்தாலும் அவ்வளோ அழகாக கோஆப்ரேட் பண்ணி, I think maximum will try to wrap fast, சீக்கிரமாக ரேப் பண்ணிடலாம்னு நினைப்போம். பட் சில காரணத்தினால கொஞ்சம் நேரம் வந்து அவங்கள முழிக்க வைக்கிறதுக்காக நான் விளையாட்டு காட்டி, விஜய் விளையாட்டு காட்டி, செட்டே விளையாடிக்கிட்டு இருக்கோம் அவங்கள முழிக்க வைக்கிறதுக்கு. But such a wonderful baby Arjun, she's she's wonderful talent. She has a long way to go. Thank you so much. படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு. Thank you இயல்.
Welcome.
தேங்க்யூம்மா.
ஆண்டி வந்த உடனே நான் அவங்களே பார்த்துட்டு இருந்தேன். அவங்க ஏன் என்னையே பார், why are you looking at me அப்படி கேட்டாங்க. You look so beautiful, அதான் சொன்னேன்.
ஒன்றும்
மேடம்க்கு அடுத்த வாட்டி.
இல்லை, ஜிவி பிரகாஷ் சார் பற்றி தான். ஏன்னா அந்த சாங் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகி நாங்கள் கேட்கும்போது இயலோட அம்மாவும் சரி எங்கள் அம்மாவும் சரி அழுத ஆரம்பிச்சது தான், அழுதுகிட்டே இருந்தாங்க. அதை தான் சொல்லணும்னு நினச்சேன். பட் இவ அழுதுருவா போல இருக்கு, திரும்ப அழுக வேணாம். Thank you sir, thank you A L Vijay sir, thank you Arun Vijay sir.
Thank you.
ஆ பேசு பேசு.
இன்னும் முடிக்கலீங்களா? இன்னும் இருக்கா? சொல்லுங்க. What you want to say?
Bharath uncle,
ah.
Ah ah
you are the villain, but I'm not even afraid of you.
Wow, ஒரு handsome villain.
Nimisha aunty, belated happy birthday. உங்க கூட ஆக்ட் பண்ண ரொம்ப happy. Thank you.
Thank you. முடிச்சிட்டீங்க?
Happy new year. Thank you.
Happy new year. Thank you Iyal. Thank you. All the best.